அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பிப்ரவரி பதிமூணாம் தேதி, நேரம் ஏழு மணி பதினாறு நிமிடங்கள் முப்பத்தோரு வினாடிகள் அடிப்படையில் சந்தை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போதில் நிஃப்டி ஃபியூச்சர் வந்து வணிகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்மளுக்கு பார்த்தால் நேற்றைய லோ அப்படின்னு பார்த்தா ஃபியூச்சரோட லோ இருபத்தொன்று அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. அப்போ இருபத்தொன்று எழுநூறுக்கு மேலேனா நம்மளுக்கு ஒரு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தென்படுகிறது. இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப கேப் டவுன் ஆயிருந்தால் நம்மளுக்கு வந்து கால் செல்லர் வந்துட்டு அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ இன்சைடு ஓப்பன் நடக்கும்போது தான் என்னென்னா, இந்த அதாவது சந்தை கீழே இறங்கணும்னு யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ அவர்களுக்கு இந்த இன்சைடு ஓப்பன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த இடத்துல ஓப்பனுக்கும் ஹை சேமாகவோ இல்லை ஓப்பன் ஹைக்கு உண்டான தொலைவு குறைவாக அமைந்து எஸ்டர்டே லோ பிரேக் பண்ணக்கூடிய சூழ்நிலை அமைந்து அதற்கு பிலோ வணிகம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் சந்தையின் இறங்குமுகம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். நம்மளுக்கு அதே ஓப்பன் ரொம்ப கீழே, அதை எஸ்டர்டே லோ பிலோ ஓப்பன் ஆச்சுன்னா அந்த ஓப்பன் அபோவ் சஸ்டெயின் ஆகிறது சந்தைக்கு வந்து கீழே போகிறது தடுக்கிறதுக்குண்டான வாய்ப்பாக அமையலாம். ஓப்பன் அபோவ் இருக்கும்போது அந்த மாதிரி, அதாவது எஸ்டர்டே லோ பிலோ ஓப்பன் ஆகும்போது, அப்போ மார்க்கெட் ஓப்பன் அபோவ் இருக்கும்போது இது சந்தையோட தாக்கத்தை, அதை இறங்கு முகத்தை தடுக்கக்கூடியதாகவும் டிகேக்குள்ள மார்க்கெட்டை கொண்டு போகிறக்குண்டான வாய்ப்பாகவும் அமைந்து கொள்ளும். ஒரு ஓப்பன் எப்படியெல்லாம் அமைந்தால் எப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் சந்தையை பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தி இதை நீங்கள் எடுத்து பாருங்கள். பேங்க் நிஃப்டியோட சென்ற வாரம் ஓப்பன் நாற்பத்தி ஐந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, க்ளோசிங் நாற்பத்தி ஐந்து அறநூற்றி முப்பத்தி நாலு. இதில் அதிகபட்ச ஹை அப்படின்னு எடுத்துகிட்டா நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தொன்று, குறைந்தபட்ச லோ அப்படின்னு எடுத்துகிட்டா நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அதற்கு கீழே வீக்லி ஓப்பனுக்கு கீழே இருக்கிறாங்க. அந்த லாஸ்ட் வீக்கோட லோ என்ன இருக்கோ அதற்கு நியர் இருக்காங்க. அப்போது ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரணும்னா ஓப்பன் பிலோ இருக்கணும், last week or yesterday low below sustain ஆனால் தான் அந்த சொல்லி செல்லிங் ப்ரெஷர், அதாவது பேனிக் அந்த கிரியேட் ஆகும். அப்படி அமைகிறதா அப்படிங்கிறதை பார்க்கணும். அப்படி அமையாவிட்டால் என்ன, அமைந்தால் என்ன அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய ஆய்வை உட்படுத்துங்கள்.
பேங்க் நிஃப்டி ஸ்பாட் நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, பேங்க் நிஃப்டி ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐந்தாயிரத்தி தொண்ணூறு. அப்போ இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு பார்த்தா ஒரு இரநூறு புள்ளிகள் ப்ரீமியத்தில் இருக்காங்க. இந்த ப்ரீமியம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வர்றோம். அப்போ இந்த ப்ரீமியம் இருக்குனாலே நம்மளுக்கு இன்டைரக்ட், அதாவது மறைமுகமாக டிமாண்ட் இருக்குன்னு தான் பொருள். அப்போ அந்த டிமாண்ட் இருக்கக்கூடிய பொருள் எப்படி வீழ்ச்சி அடைகிறது அப்படிங்கிறத நிறைய பேர்த்துக்கு கேள்வியிலும், அதனாலேயே ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஸ்பாட்டுக்கும் ஃப்யூச்சருக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் வித்தியாசம் இருக்கும்போது ப்ரீமியம் இருக்குன்னு பொருள். ப்ரீமியம் இருந்தால் கீழே இறங்கக்கூடாது அப்படிங்கிற பொருள் அல்ல, கீழே இறங்கலாம். அப்படி இறங்கினாலும் புட் ஆப்ஷன்ஸோட தாக்கம் வந்து குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த கால் ஆப்ஷனில் அதிகமான டைம் வேல்யூ இருக்கிறதுனால ஏதாச்சும் ஒரு இடத்துல சப்போர்ட்டுன்னு ஒன்று எடுத்ததுன்னா அந்த இடத்துலேருந்து வெர்டிக்கலாக ஏறக்கூடிய செங்குத்து ஏற்றம் இருக்க வாய்ப்பு இருக்கும். அப்போது ப்ரீமியம் இருக்கிற பொருள் ஏன் மேலே போகலை அப்படின்னா அதற்குள்ளே தான் நீங்கள் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை உள்ளே கொண்டு வந்து அப்போ அதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதற்கும் இதற்கும் ஏன் இறங்கியது அப்படிங்கிற அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இதை உங்களுடைய ஆய்வுக்குட்படுத்துங்கள். அட்டவணை நாற்பத்தைந்தாயிரம் புட், நாற்பத்தைந்து ஐநூறு கால், நாற்பத்தி நாலு ஐநூறு புட், நாற்பத்தி ஆறாயிரம் கால் கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி நாலாயிரம் புட்டு கொடுத்துருக்காங்க. சந்தை நீண்ட தூரம் இருக்கிறது நாற்பத்தி நாலாயிரம் டு நாற்பத்தி ஆறாயிரம். அப்போ நாற்பத்தி ஐந்தாயிரம் மத்தியாக இருக்குது. நாற்பத்தி ஐந்தாயிரம் புட் நம்மளுக்கு வந்து முந்நூற்றி எழுபத்தி மூணு ரூபா க்ளோஸ் அப்படின்னா நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற இடம் முக்கியம். அறநூறுரூவா ஹை அப்படின்னால நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ முக்கியமாக நாற்பத்தி ஐந்தாயிரம் கால் புட்டை நம்ம பார்க்கலாம். நாற்பத்தைந்தாயிரம் கால் புட்டு அட் நாற்பத்தி நாலு எட்நூறு தொள்ளாயிரம் கால் புட்டு ரெண்டு பக்கம்தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாற்பத்தி ஐந்தாயிரம் கால் புட் நாற்பத்தி ஐந்தாயிரம் புட் ஆப்ஷனுடைய க்ளோஸ் முந்நூற்றி எழுபத்தி மூணு, நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு, ஹை அறநூறு, நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறு, நாற்பத்தி ஐந்தாயிரம் கால் நம்மளுக்கு க்ளோசிங் இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபா. அப்போது நாற்பத்தி அஞ்சு இரநூத்தி அறுபத்தி எட்டு, நாற்பத்தி ஐந்தாயிரம் காலுடைய ஹைனு ஆயிரத்தி அஞ்சு, அப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி அஞ்சு. இப்போ இதற்கு உட்பட்டு இருக்கிற ஒரு வால்டைல் ஒரு இம்பேக்டட் ஜோன் நாற்பத்தைந்தாயிரம் இதற்கு மட்டும் நம்மளுக்கு இது பண்ணணும். அப்போ முந்நூற்றி எழுபத்தி மூணு இரநூத்தி அறுபத்தி எட்டு முந்நூற்றி இருபது புள்ளிகள். அப்போ நாற்பத்தி நாலு அறநூற்றி இருபத்தி ஏழு முந்நூற்றி இருபது, நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்கும் இதற்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சு எட்நூறு. அப்போது நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற இடம் ரொம்ப முக்கியம். ஸோ நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு கீழே ஸ்பாட் ஃபியூச்சர் இருந்தால் என்ன நடக்குது, நாற்பத்தி ஐந்து இரநூறுக்கு மேலே ஸ்பாட் ஃபியூச்சர் இருந்தால் என்ன நடக்குது, இதற்குட்பட்டு இருந்தால் என்ன நடக்குது அப்படிங்கிற அடிப்படையில் சந்தையை பாருங்கள். அடுத்து ஆப்ஷன் செயின் போகணும். இம்ப்ளைட் ஆல்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் என்ன ஆகும்னா, நம்ம எதிர்பார்ப்பது நடக்கிற வர எதிர்பாராமல் நடக்கிறது மிகப்பெரிய ஜாக்பாட்டாக அமையும். அதை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளணும். ஓடிஎம் ஆப்ஷனே ஆக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுக்கு பார்க்க போனால் ஐநூறு புள்ளிகளுக்கு ஒரு வித்தியாசத்தில் நம்ம ஒரு ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்ஸ் எடுத்து பார்க்கலாம். நாற்பத்தி நாலாயிரம் கால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய். அப்போ நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலு ஐநூறு கால் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஐந்தாயிரம் கால் இரநூத்தி அறுபத்தொன்று, நாற்பத்தி அஞ்சு இரநூத்தி அறுபத்தி ஒன்று, நாற்பத்தி அஞ்சு ஐநூறு கால் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி ஆறு, நாற்பத்தஞ்சு ஐநூறு புட் எழுநூற்றி இருபது ரூபாய், நாற்பத்தி நாலு எட்நூற்றி எண்பது அப்படிங்கிற இடம், மன்னிக்கவும் எழுநூற்றி எண்பது, நாற்பத்தைஞ்சாயிரம் புட் முந்நூற்றி எழுபது ரூபாய், நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பது, நாற்பத்தி நாலு ஐநூறு, நாற்பத்தி நாலு முந்நூற்றி நாற்பது, நாற்பத்தி நாலாயிரம் அறுபது ரூபாய். அப்போ நாற்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இது ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக பாருங்கள். இதை நான் எல்டிபி எடுத்து வச்சு பார்க்குறேன். நீங்கள் எல்டிபி எடுத்து வச்சு பார்க்கக்கூடாது. இதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஒவ்வொன்றோட செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கிடைக்கும். அதாவது க்ளோஸ் ப்ரைஸ்னு இப்போதைக்கு இருக்கும். அதைத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்கள், நாற்பத்தி ஐந்தாயிரம் இரநூத்தி அறுபத்தொரு ரூபா இருக்குது. அதை நான் கிளிக் பண்ணி உள்ளே போனதுமே லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் க்ளோசிங் ப்ரைஸாக இருக்காது. லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தொன்று ரூபா தொண்ணூறு பைசா. ஆனால் க்ளோஸ் ப்ரைஸ் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தெட்டு. ஏனென்றால் மூன்று மணியிலிருந்து மூணு பதினை மூணு முப்பதுக்குள்ளே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஏற்ற இறக்கம், செங்குத்து ஏற்றம் செங்குத்து இறக்கமாக இருந்தால் எல்டிபி வந்து செட்டில்மெண்ட் ப்ரைஸாக கொடுக்க மாட்டாங்க.
ஆவரேஜ் ப்ரைஸ் தான் கொடுப்பாங்க. அப்படி தான் இது கொடுக்குறாங்க. இதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். இன்றைய தினம் இந்த காணொலி முற்று பெற்றது. நம்ம வந்துட்டு இருபத்தி ஐந்தாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் அடைந்ததற்கு வந்து நம்மளுக்கு பிப்ரவரி பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று கொடுத்துருந்தோம். இன்றைய தினம் வந்துட்டு சலுகையுடைய இறுதி நாள். விருப்பப்படுபவர்கள் nine eight four two six one zero nine zero eight. உங்களுக்கு சலுகை வேண்டுமென்றால் எங்களிடம் டிமேட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட் துவங்கியிருந்தால் மட்டுமே இது வந்து உங்களுக்கு சாத்தியப்படும். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் இணைய வேண்டாம். உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றியை உண்டாக்க முடியுமே தவிர எங்களிடம் இணைவதால் அல்ல. இது எங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் வேண்டாம் பண்ணிக்கலாம். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. என்னுடைய அனுபவத்தை தான் உங்களுக்கு பயிற்சியாக அளிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.